நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு வலம்புரியின் சங்குநாதம் 11ஆம் தேதியானை பார்த்து கொண்டிருக்கிறோம். சின்னா, இப்போ இதில் எங்களுக்கு 2-3 விஷயம் கிடைச்சிருக்கு.
ம்.
இதை உறவுகளோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறோம்.
என்ன?
3 தலைப்பு இருக்குது. எங்களுடைய மருத்துவ குறிப்பு போல் சுண்டங்காயின் மகிமை கொண்டு வந்திருக்குது.
ஓகே.
மற்ற சுயிங்கம் மெல்வது நல்லதா? இந்த பொடி பொட்டிகளை எல்லாம் போட்டு கொண்டு திரிகிறார். வாய்க்க போட்டு வந்து ஊதி ஒரு முட்டையெல்லாம் வரும்.
சுவிங்கம். நானும் போட்டேன் நான் சின்னது.
முட்டை வரும், இந்த பிளக்குன்னு இழுக்கிற அது எனக்கு பார்க்கவே அது
நான் இப்ப சாப்பிடல. இப்ப வர சுவிங்கத்துக்கு அந்த அப்படி முட்டை முட்டை வராது.
இப்போ அப்படி இருக்கல. அதை நான் முந்தைய அப்படி இழுத்து போட்டு பின்னுக்கு உள்ளுக்கெல்லாம் இழுப்பானோ, இப்போ அப்படி செய்கிறேன் இல்லையா?
நல்ல வாசம் முதல் சுவிங்கங்கள். இப்ப ஒன்றும் இல்ல.
அது நல்லது ஒன்று கொண்டிருக்கணும். இஞ்சால களைப்பை போக்கும் காலை உணவு. உண்மைதான், காலை உணவு முக்கியம். என்ன இரவு கண்ணேரம் நாங்கள் வெறும் வயிறாக இருக்கிற நாங்கள் அப்போ காலையில் சாப்பிடாட்டி பிரச்சனை இருக்கு.
கட்டாயம் காலமா சாப்பிடணும்.
காலமே சாப்பிடாம தான் எங்களுக்கு இந்த அல்சர்கள் எல்லாம் வருத்தம் பெறும். அல்சர் வந்து கூடிச்சென்றா இந்த பிரச்சனை பெரிய பெரிய விபரீத வருத்தங்கள் எல்லாம் வந்துடும்.
ம், ம். ம்.
என்ன அப்போ நாங்கள் இதே உறவுகளுக்கு எங்களுடைய உறவுகளுக்கு கொஞ்சம் தெரிவிக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன சுண்டக்காயின் மகிமை.
ஓகே.
சுண்டக்காய் தெரியுமா உனக்கு?
சுண்டைக்காய் சுண்டைக்காய்.
சுண்டங்காய், சுண்டங்காய் என்று சொல்றது கத்தரிக்காய் மாதிரி. கத்தரிக்காய்க்கு பிறகு வட்டுக்காய் என்று சொல்றது.
ஓகே.
கிராமப்புறம் படிக்க வட்டுக்காய் நிற்கும். அந்த வட்டுக்காயை உடைச்சு அந்த கொட்டை அந்த விதைகள் எல்லாம் எடுத்து போட்டு காய்ச்சுவார்கள். தாளிச்சு காய்ச்சா நல்லா இருக்கும். அதை விட சின்னதுதான் இந்த சுண்டங்காய்.
ம்.
இது இந்த சுவர்காரர் நிறைய பேருக்கு நல்ல எங்கள்கிட்ட விட்ட நான் வளர்த்தேன். இப்போ அந்த நோய் உண்டு என்னன்னு சொன்னா அந்த அழுக்கணவன் அது பிடிப்பதால இந்த சுண்டக்காய் வேற இல்லை. இப்போ சின்ன கண்டிந்த அளவுல நிற்கிது வீட்டு. ஆனால் அது படப்பாக்குது. நானும் இந்த சவுக்காரங்களை போட்டு தெளிச்சும் பார்த்தேன், சரி வருது இல்லை.
எத்தனை கிலோ வேணும் உங்களுக்கு?
இருக்கா காய்?
பின்னால கணத்தடி கிடக்கு.
ஐயோ, பொரிச்சு சாப்பிட்டு பாரு இவ்வளோ டேஸ்ட் உண்டு.
வேற லெவல்.
ஆ,
மச்சம் பாவிக்கிறார்கள். அதில் இறால் இறால் போட்டு சாப்பிட்டாலும் ஆ அது கணக்கு கிடக்கு.
காய்ச்சிருக்கு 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 காய்ச்சிருக்கோ உண்டு காய்ச்சிருக்கோ. அப்போ நாளைக்கு பிடுங்குவோமே, விடிய பிடுங்கிடுவோம்.
கண்டிப்பா. ஓ!
விடிய பேப்பர் வாய்க்க ஞாபகம் மட்டும் மறந்து விடுவேன். நாளைய கரை சூப்பர் பத்தைக்கு ஓ நல்லா இருக்கும்.
சும்மா சமைச்சு சும்மா சமைச்சாலே அந்த மாதிரி இருக்கும்.
சரி, அப்போ நாளைக்கு சுண்டங்காய் கரை விட்டேன்.
ஓகே.
சரி. சுண்டங்காயின் மகிமை. உடல் எடையை அதிகரிக்க நாம் தேர்ந்தெடுக்க வேண்டிய முதல் உணவுப் பொருள் சுண்டைக்காய். உடல் எடையை அதிகரிக்க அப்போ பிள்ளைகளுக்கு சரி வராது.
<laughs>
இப்போ பிள்ளைகள் சாப்பிட்றேன் என்னடா உடம்பு கூடி போடும் இல்லையே.
ம். மெல்லியாக சாப்பிடலாம்.
ஓ, வெண்ணியாக்கள் சாப்பிடலாம். சுண்டைக்கும் உடல் எடைக்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் கேட்பது புரிகிறது.
ம்.
குடல் பகுதியில் உள்ள நற்கிருமிகளை அதிகரிக்கும் பெரும் பணியை சுண்டங்காய் சார்ந்த உணவுகள் செய்வது குறிப்பிடத்தக்கது.
ஓகே.
மேலும் சாப்பிடப்படும் உணவுகளின் ஊட்டம் முழுமையாக உட்கிரகிக்கப்படுவதற்கு சுண்டையின் சாரங்கள் உதவும்.
ஓகே.
இரத்த சோகையை உண்டாக்கி உடல் சோர்வை வழங்கும்.
குடல் புழுக்களை நீக்கவும் சுண்டை உதவும். அருமையான குடலில் இருக்கிற புழுக்கள் கெட்ட கிருமிகளை எல்லாத்தையும் அழிக்கிற தன்மையும் இதிலே இருக்கு.
சிறப்பு. ம்
அப்போ எங்களுக்கு நிறைய இருக்கு உங்களுக்கு விளையாட்டுகள். அப்போ நாங்கள் இதை சாப்பிட்றதில்ல நாளைக்கு சுண்டக்காய் கறி காய்ச்சிரும், நாளைக்கு விடிய பிடுங்குறோம். சரி, ஓகே.
ம் ம்
அப்போ அடுத்தது பார்ப்போம். இந்தியாவில் சூயிங்கம்.
சுவிங்கம்
சுவிங்கம் தான் நாங்கள் சொல்கிறோம். அதில் இதில் சூயிங்கம் தான் சரி ஒரு என்ன. சுவிங்கம் மெல்வது நல்லதா? சூயிங்கம் மெல்வதால் பசி உணர்வு கட்டுப்படும். ஏனென்றால் எங்கண்ட அழகு ஆட்டுப்பட்டு ஒன்று இருக்கும் தானே, ஆட்டுப்பட்டு ஒன்று இருக்க இறப்பைக்கு எங்கள்கிட்ட சிறந்த மருத்துவம் என்னன்னா இந்த உமிழ்நீர்.
உமிழ்நீர். ஓகே,
உமிழ்நீர்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ உமிழ்நீரை சுரந்து கொண்டு இருக்க மற்ற இந்த நித்திரை வராதுன்னு சொல்லுவார்கள். என்ன டிரைவர் மேர் சாரதிகள் மேற் கூட போட்டு இந்த அழகை ஆட்டி கொண்டு இருக்கும் போது இந்த மூளை ரத்தங்கள் கூட போடுறதால நித்திரையும் வராது.
கண்டிப்பாக. மற்றது இப்போ நீங்களும் ஆஃபீஸில் எங்கேயும் வேலை செய்கிறாங்களும் மத்தியானம் சாப்பிட்டு போய்க்க நித்திர வர மட்டும் ஒருக்கா போட்டு விட்டீங்கடா.
ஓ போட்டு கொண்டு இருப்போம். போட்டு கொண்டு இருந்தால் போடும் நித்திரை.
மற்ற முக்கியமாக சுவிங்கம் கொண்டதுக்கு காரணம் வெளிநாட்டில் வெள்ளைக்காரர் வந்து பல்ல திட்டுறது கொஞ்சம் காலமாக சிக்கல் படைக்கல, டக்குன்னு இது தப்பி கொண்டு திரிகிறது.
நேரம் செல்லும். அப்போ இது துப்புராகி போடும். இது துப்புரா அது அப்படி அது பல்லு தட்டி துப்புவோம், இது விழுங்குறது இல்லை.
மற்ற அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம்.
அப்போ இந்த வெத்திரை பாக்கு சப்பி நித்திரை நித்திரை வராமல் இருக்கணும் வெத்திரை பாக்கு சப்பி பழகிறாக்களை அதை விட்டுட்டு சுவிங்கத்தை சாப்பிடலாமே.
வாய் மணக்காமல் இருக்கிறதுக்கும் பபுல்கம் அப்படியும் செய்யலாம்.
பால்கம் பால்கம் என்னடா வெத்திரை பாக்கு வில்லங்கத்தை கொண்டு வந்துடும்.
பபுல்கம் வந்து சாப்பிடலாம்.
சில பேர் பொயிலையும் போட்டு வச்சு சாப்பிடுவார்.
பல்லு திட்டாமல் வாய் மணக்காமல் இருக்கிறதுக்கும் போடுறவங்க.
நல்லவன். இது மறைமுகமாக எடை குறைப்புக்கு உதவும்.
ம்
சுவிங்கம் எடை குறைப்புக்கும் உதவும். சரி, டயட்டில் இருப்ப சுவிங்கம் மெல்வதால் அவர்களுக்கு அந்த தேடல் கட்டுப்படும். என்னன்னு சொன்னால் சாப்பிடாமல் அந்த டயட்டில் இருப்பினும் கொஞ்சம் சாப்பாட்டை குறைக்கிறார்கள். அப்போ இருக்க அவர்களுக்கு அந்த சாப்பாடு தேடல் அப்படி வரைக்க இதை சாப்பிட்டு கொண்டு இருந்தோம்னா மென்று கொண்டு இருந்தோம்னா அந்த சாப்பாடு தேடுற வேற இல்லாமல் போகும்.
ம்
சிலருக்கு எப்போதும் வாய் துர்நாற்றம் இருக்கும். வாய் துர்நாற்றத்துக்கான காரணம் அறிந்து அதை சரி செய்ய வேண்டியது அவசியம். வாய் துர்நாற்ற பிரச்சனைக்கு சுவிங்கம் மெல்வது தற்காலிக நிவாரணமாக இருக்கும்.
ஓகே.
உமிழ்நீர் உற்பத்தியையும் அதிகரிக்கும். அது உண்மைதானே. வாய்க்கப்பட்டா நடுக உமிழ்நீர் சுரண்டு வந்து இருக்கும். என்ன சுவிங்கம் மெல்வது மன அழுத்தத்தை ஓரளவு குறைக்கும். சுகர் ஃப்ரீ சுவிங்கம் மெல்வதால் பற்களில் சொத்தை உருவாவது தவிர்க்கப்படும்.
ம்
அப்போ அதுலேயும் கிடக்கு சுகர் ஃப்ரீ. இப்போ எல்லாம் மாவள்ளியும் சுகர் ஃப்ரீ வருது. என்ன சாப்பாடுல எல்லாம் சுகர் ஃப்ரீ வருது. இப்போ சுகர் வருத்தம் கூடுனாடி இப்போ போய் கடையில சுகர் ஃப்ரீ இருக்கா என்றுதான் கேட்கணும் என்ன.
கேட்கணும்.
அப்ப சாப்பாட்டுக்கு பிறகு சுகர் ஃப்ரீ சுவிங்கம் மெல்வது வாயை சுத்தப்படுத்துவதற்கு இணையாக இருக்கு.
நான் சொன்னேன் பார்த்தீங்க
என்றாலும் அது எனக்கு நல்லா தெரியல.
இல்லை, அதுக்கு தான் முதல் வாய் துர்நாற்றத்திலிருந்து செய்கிறதுக்காக செய்யறது. மற்றது எந்த நேரமும் நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணி கொண்டிருக்கலாம்.
பஞ்சமணி பற்களில் உணவு துகள்கள் தேங்காமல் தவிர்க்கும். ஓ, அது உண்மை. அப்படி சவி என்று என்ன உமிழ்நீர் அதுவே இனிப்பு சேர்ந்த சுயிங்கம் பற்களின் ஆரோக்கியத்தை நிச்சயம் பாதிக்கும். இனிப்பு சேர்ந்தது கூடாது. அது பேருந்து அதுக்கு இருந்து பேருந்து கிருமி எல்லாம் வந்து பிடிச்சி கிடிச்சு அது பெரிய வில்லங்கத்தை கொண்டு வந்துடும். சரி, அப்போ இது சுயிங்கத்தை பற்றி. இப்போ சுண்டங்காயை பற்றி பார்த்துக்கிறோம், சுயிங்கத்தை பற்றி பார்த்துக்கிறோம். இனி களைப்பை போக்கும் காலை உணவு. அப்போ அந்த காலை உணவு உங்களுக்கு என்ன செய்யுது, களைப்பை போக்குது, என்னென்னு போக்குதுன்னு பார்ப்போம்.
ம்.
வேகமாக இயங்கும் அவசர வாழ்க்கையில் மாணவர்கள் முதல் பணிக்கு செல்பவர்கள் வரை பலரும் காலை உணவை தவிர்த்தே வருகின்றனர்.
ஓகே.
நீ பாய் 8:30 கண்டு அங்கே போகணுமென்று சொல்றாய், அப்போ பாயத்தான் சாப்பிடு.
ம். ஆனால் சாப்பிடாம போக மாட்டேன்.
நீ சாப்பிடாம போவேன் என்ன, நீ உடம்பை கவனிக்கிறோம், உடம்புல கவனம் என்ன விட்டாலும் சாப்பிட்டு தான் போவோம்.
9 மணி ஆண்டாலும் என்ன கொண்டு எங்கே கொண்டு விட்டாலும் ட்ரான்ஸ்ஃபர் அடித்தாலும் நான் சாப்பிட்டு தான் போவேன்.
வேலைக்கு செல்வர்களும் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்களும் உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த மாதிரியான தவறை செய்கின்றனர். காலை உணவை எடுக்காமல் இருக்கும் போது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு குறைகிறது. மூளைக்கு தேவையான ஆக்சிஜன், அதாவது ஒட்சிஜன் மற்றும் குளுக்கோஸின் அளவு குறைந்துவிடும்.
ம்.
இதனால் சீக்கிரமே களைப்புகள் ஏற்படும். ஓஹோ, அப்ப காலமே இது பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடும். என்ன சோறெல்லாம் குறைஞ்சி விட்டுரும். என்ன காலை சாப்பிடாதான் தான் பாடுறது.
அல்சர்லாம் காலமே சாப்பிடாட்டி தான் வாரது. ம்.
வேலையில் முழு கவனம் செலுத்த முடியாமல் போகும். ஓ, அங்கே போனால் தூக்கி அடிக்கும், காலை சாப்பிடாடி என்ன செய்யும்?
ம்.
சிலருக்கு மயக்கம் கூட வரலாம். உணவை செரிக்கக்கூடிய என்சைம் நொதிய அளவை பாசல் ஆசிட் அவுட்புட் என்று சொல்றது. பாசல் ஆசிட் என்று சொல்ற அவுட்புட் என்போம். நாம் சாப்பிடுகிற உணவை செரிப்பதற்கு இந்த என்சைம்கள், இது என்ன சொல்லி, இது இந்த இங்க அந்த இந்தியா மொழியில போட்டு விடுறாங்க என்சைம்கள் என்று இந்தியாவில் இதெல்லாம் போட்டு விடுறாங்க, பயன்படுகின்றன.
ம். ம்.
இந்த என்சைம்களின் சுழற்சி உணவின் சுழற்சியுடன் சேர்ந்தே நடைபெறுகிறது. இந்த என்சைம்கள் இரவு நேரத்தில் குறைவாகவும் பீக் ஹவர்ஸ் பீக் ஹவர்ஸ்,
ம்.
இது இந்தியா பாசை தான் இல்லையே ஓ என்று சொல்லப்படுகிற பீக் ஹவர்ஸ் அது இரவு நேரத்தை அப்படி சொல்றாங்க.
அதாவது இல்லை இல்லை, இரவு நேரம் சொன்னால் பீக் ஹவர்ஸ் ரெண்டாம் சொல்கிறது, அப்படிதான் சொல்கிறது.
அது அது என்ன இருக்குமா இரவு வேளைகள் ஐயோ என்று சொல்லப்படுகிற காலை 7 மணியிலிருந்து 11 மணி வரை அதிகமாகவும் சுரக்கிறது.
ஏன்னா நீங்கள் சும்மா அப்படியே சும்மா இருக்கிற நேரம் அதில் போட்டிருப்பாங்க பாருங்க. ம்.
காலை உணவை உட்கொள்ளாமல் இருக்கும் போது இந்த நொதிகளின் சுரப்பு அதிகமாகி வயிற்றின் சுற்றுப்பகுதிகளில் சின்ன சின்ன காயங்களை ஏற்படுத்தும்.
நான் சொன்னேனே காலமே சாப்பிடாட்டில் அதான் பிரச்சனை.
எங்க இருக்கு விளையாட்டு கடவுளே. தொடர்ச்சியாக உணவு உட்கொள்ளாமலேயே இருந்தால் அல்சர் எனப்படும் வயிற்றுப்புண் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். அதுதான் நாங்கள் வச்சுக்கொண்டு திரிகிறோம்.
அதான் நேரத்துக்கு சாப்பிடணும், மற்றது ரெகுலராக அதே நேரத்துக்கு சாப்பிடணும்.
சாப்பிடணும் ரெகுலர், அதே நேரத்துக்கு சாப்பிடணும்.
மற்ற காலமே சாப்பிடாம இருக்கக்கூடாது.
சாப்பிடுறது பரவாயில்ல, காலமே சாப்பிடணும்.
மத்தியானம் இரவு சாப்பிடாட்டியும் பரவாயில்லை, காலமாக கட்டாயம் சாப்பிடணும்.
காலையில் மிக குறைந்த கலோரி அளவுள்ள உணவை சாப்பிடலாம். உதாரணத்துக்கு காலை வேளையில் ஒரு டம்ளர் பால், ஒரு வாழைப்பழம் அல்லது ஒரு பிளேட் ஒரு பான் துண்டு போதுமானது. இப்போ காலை வேளையில ஒரு டம்ளர் பாலும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலே காணும்.
ம்.
ஏன்னா ஒரு துண்டு பானும் சாப்பிட்டா காணும்.
காணும் சாப்பிடணும் கட்டாயம்.
ஓ, இவை உடலுக்கு தேவையான கலோரியை தரும் என்பதால் இதையே தொடர்ந்து சாப்பிடலாம். அதிக கொழுப்பு சத்து நிறைந்த உணவுகளையும் கார்போஹைட்ரேட் என்ன அதிகமுள்ள உணவுகளையும் சாப்பிடுவதன் மூலம் இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவு மேலும் அதிகமாகி சோம்பலான உணர்வை ஏற்படுத்தலாம். இந்த கோதுமாமா வெள்ளமா அவிச்சு போட்டு அடிச்சு விட்டால் சோக்கா இருக்கும்.
சாப்பாடு போட்டு போனால்
மந்தம் தான் போய் நின்று தூங்கி கொண்டு இருக்க வேண்டிய மேஜையில்
டியப்பங்களையும் 20 அடிக்கிறது காலமை, தோசையை 10 அடிக்கிறது.
அடிச்சு விட்டா அப்படி இருக்கும்.
இட்லியை குழப்பிச்சு.
அம்மா சுட சுட பக்கத்துல அடுப்படியில இருந்து அடிச்சு விட்டால் சோக்கா இருக்கு. காலையில் சாப்பிடாமல் இருக்கும் போது மதிய வேளைகளிலும் அதிகமாக உணவு எடுத்துக்கொள்ள நேரிடும்.
ம்.
இதனால் உடல் உறுப்புகளின் பிரச்சனை ஏற்படுமே தவிர உடல் எடை குறைய வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா.
உடல் எடை கூடிக்கொண்டே போகும். ஆகையினால அப்ப மருத்துவ குறிப்பிட்டு தான் நாங்கள் இதை சொல்லலாம். என்ன சுண்டங்காயை பற்றி காய்ச்சிக்கிறோம், சுயங்கம் மெல்றதை பற்றி காய்ச்சிக்கிறோம், காலையில சாப்பிடாம விடுறால வர வில்லங்கங்களை பற்றியும் காய்ச்சிக்கிறோம்.
ம்.
ஆகையினால் உறவுகளே காலையில சாப்பிடுங்கோ, அளவோடு சாப்பிடுங்கோ, மதியம் வடிவாக சாப்பிடுங்கோ, அந்த இரவும் லைட்டாக சாப்பிடுங்க.
லைட்.
சரியோ, லைட்டாக சாப்பிடுங்க. ஆகையினால் உங்களுடைய உடல்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள். எங்கள் உறவுகள் உடல்களை அழகாக வைத்திருப்பதில் எங்களுக்கு சந்தோஷம்.
நாங்கள் அதான் சொல்கிறோம், நான் கேரட்டையும் சாப்பிடுங்க, பீட்ரூட்டையும் சாப்பிடுங்க.
ஓ, கரெக்டாக சாப்பிடுங்க, பீட்ரூட்டையும் கரைச்சி குடிக்க சொன்னா நான் அதுக்கு தான்.
வெளிநாட்டில் நல்ல மலிவாக போகுதான் கேரட்.
கரெக்டா.
இங்கத்தைய காசு 400 ரூபா போகுது, இங்கே 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
உனக்கு வந்து வெளிநாட்டு தொடர்புகள் இப்போ கூடவா தான் கிடக்கு. நான் அங்கத்த தொடர்புகளெல்லாம் கடற்கடான்னு சொல்லி கொண்டு இருக்கிறேன். எனக்கு ஒன்றும் விளங்கே இல்லை.
நல்ல மலிவு. மற்ற அந்த எங்கட இது இருக்குல்ல, என்ன சாமான், என்னது, கறிமிளகாய்.
கறிமிளகாய்.
கறிமிளகாய் தான் நாங்கள் கறிமிளகாய் 1800 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது இங்கத்தைய காசு அந்த கால்குலேட் பண்ணி பாருங்க.
ம்,
ஆனால் அது வித்தியாசமான கறிமிளகாய்.
அங்கத்த கறிமிளகாய் அது இறக்குமதி செய்யப்பட்ட கறிமிளகாய்.
ஓ, இது ஒரிஜினல்.
இங்கேருந்து போடுறோம் இல்லையோ, இங்கேருந்து போகுதோ.
இங்கேருந்து போகிற இல்லை.
அதான் எங்களுடைய ஆக்கள் முந்தைய உள்ள சாப்பாட்டுக்கும் இப்போ உள்ள சாப்பாட்டுக்கும் விஷயம் இருக்குத்தானே. இப்போ காலமையில நாங்கள் என்னத்தை சாப்பிட்றோம்? அந்த பீஸா, பீஸாவை வாங்கி அதில் போய் மாசாவை சாப்பிட்டா என்ன, மாசா தான் போகும், நாங்கள் மவுத்தான் அப்படியே தான் போகணும்.
பான் பூசா மாசா
அப்போ சாப்பிட்றதோடும் சாப்பிட்டுட்டோம்னு சொல்லி கொண்டிருக்கிற சாப்பாடுகள் எல்லாம் சாப்பாடு இல்லை.
காலம் என்ன தெரியுமா நல்ல சாப்பாடு?
ம்,
கௌப்பி, கடலை, பயறு, தானிய வகைகள்,
கவுப்பி, கடலை, தானிய வகைகள் வடிவாக சாப்பிடுங்கோ.
பால்.
வரகு இருக்கல்லோ, வரகு வாங்கி கிழமையில ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் கஞ்சி காய்ச்சி குடிக்குங்கோ.
வர வேண்டியது என்ன சாமான் என்ன தெரியாது.
பத்தி இருக்கு வரகு தானியம். சும்மா கஞ்சி அடிச்சு விட்டா கும்மன்னு இருக்கும் உடம்பு, நல்ல தைரியமாக இருக்கும்.
ஓட்ஸ் சாப்பிடலாம், ஓட்ஸ்.
ஓட்ஸ் சாப்பிடலாம். அது இப்போ வந்த ஓட்ஸ் போல என்ன இப்போ அந்த தானியங்கள்.
ம் ம்.
ஆனால் முந்தைய தானியங்கள் நல்ல பயிறு. எங்களுக்கு நேரம் இல்லை.
பயறுலாம்
வீட்டிலேயே அதான் வீட்டிலேயே ஒரு ஆள் இருக்கணும், முதுகுலெல்லாம் செய்து தர்றதுக்கு இருக்கணும்.
செய்தாருது.
உண்டி அம்மா மாதிரி இருக்கணும். இந்த தம்பி தம்பி இதையும் சாப்பிடு, இதையும் சாப்பிடு, இதையும் சாப்பிடு போ.
இப்ப நான் வந்தேன், இப்பதான் சாப்பிட்டேன் நான். ஐயோ எத்தனை எனக்கு என்ன இயலாது. கடைசியா சாக்லேட் வந்துச்சு.
இயலாது. கடைசியாக சாக்லேட்டும் வருது, அதில் பாதி ஒன்று எனக்கு தான். அப்போ அப்படி அப்படி இருக்கணும்.
இப்படி இருக்கணும்.
வீட்டில் ஒரு ஆள் இருந்தால் தான் எங்கள்கிட்ட உடல்களை கவனிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். அப்போ உணவுகளை நாங்கள் சரியாக எடுத்துக்கொள்வதில் உணவு தான் வாழ்க்கை.
உழைக்கிறதுக்கு இப்ப என்னத்துக்காக ஓடி ஓடி உழைக்கிறோம்?
இந்த உணவுக்குத்தான் ஒற்றுஷான் வயிற்று
என்னத்தை நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம். நீங்க என்னதான் உழைச்சிட்டு கோடிக்கணக்காக சம்பாதிச்சாலும் உடம்பு நல்லா இருக்காட்டில்
ஒன்றுமில்லை. ஓ, என்ன சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம், சித்திரம் வரையலாம்.
சுவர் இருந்தா சித்திரம் வரையலாம்.
போய் எங்கே வரைகிற நின்று ஒன்று இப்படி வரைகிறது. அந்த நகைச்சுவை அண்டைக்கு ஒருத்தன் போட்டு வந்தான். ஒருத்தர் இப்படி வெளியில நின்று சரியோ, ஒருத்தர் இப்படி துடைச்சு நிற்கிறார், கண்ணாடி துடைச்சு துடைச்சு நிற்கிறார். அப்போ பின்னால வந்து நேச்சார் என்ன
கிணறு இருக்கிறாங்க.
கண்ணாடி துடைக்கிறானே வந்து இப்படி அப்படி கொண்டு வந்து இப்படி தள்ளுற அந்த கதவு தானே, கதவு மாதிரியே வந்து தள் அப்படியே போய் குப்புற விழுந்தேன். அது மாதிரி அப்படித்தான் எங்கள்கிட்ட இப்போ பேய்க்காட்டு வேரியெல்லாம் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு.
இப்படிதான் இல்லாம
நின்னோடு துளைச்சி ஒன்று நின்றா பேதங்க கீறுறது. வடிவா சாப்பிட்டு வடிவா இருந்தால் தான் எங்கள்ட
மற்றது எங்களுக்கு தேவையான விஷயங்களை அன்றன்ற நேரத்தில் இப்போ அனுபவிக்கணுமன்ற விஷயத்த அந்தந்த நேரத்தில் அனுபவிச்சிடணும்.
அண்டண்டைக்கு செய்துடணும்.
சரியா? பிறகு பிறகு நாளைக்கு தூட்டணும்.
காற்றுள்ள போதே தூத்தணும்.
அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. மக்கள் தொடர்ந்து இணைந்திருங்க. கதைப்போம்.
இணைந்திருங்கள். அந்தந்த நேரம் செய்ய வேண்டியது எதுவோ செய்யணும். இவர் தன் கல்யாணம் அந்தந்த வயது வரைக்கும் அதை செய்து போடணும்.
செய்து விட்டா சரி.
செய்யாட்டி வந்து பிரச்சனைகள் கணக்கு வரும். இப்போ அதான் இப்போ லண்டன் கேட்குது, கண்டா கேட்குது, ஜெர்மன் கேட்குது, என்னது கேட்குது, இருக்குது ஒன்று ஒன்றை கேட்போம் கேட்குது, விலை போகாமல் இருக்க கூடாது என்று கேட்பானுங்கள்.
அப்படிதான் எல்லாம். ம்.
அதான் பிரச்சனை.
பிரச்சனை
அப்போ அது அந்தந்த வயதில் நாங்கள் அதை செய்து விட்டால் எல்லாரும் ஓ சரி சரி அது சரிதானே அண்டி போட்டு இருப்பேன்.
விஷயம் முடியுது.
ஆகையினால அந்தந்த நேரங்களில் அந்தந்த வேலைகளை செய்து அழகாக இன்பமாக வாழ்ந்து வாழ்வை சந்தோஷமாக கழியுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
இன்புற்றிருங்கள்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள் போட்டு வரோம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's Pvt Limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.